ஜாமக்காரன் ஜெபம் ஜெபித்தேன், ஜெபித்து கொண்டிருக்கிறேன். உங்களையும் ஜெபிக்க சொல்லுகிறேன்.
எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு கொடுக்கப்பட்ட அருமையான வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? எபேசியர் ரெண்டாவது அதிகாரம் பத்தொன்பது இருபதையும் சேர்த்து வாசிக்கிறேன். உங்கள் வேத புஸ்தகத்திலிருந்து நீங்களும் எடுத்து என்னோடு வாசியுங்கள். ஆகையால் நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாய் இராமலே பரிசுத்தவான்களோடே ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாய் இருந்து அப்போஸ்தல தீர்க்கதரிசிகள் என்பவருடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களாக இயேசு கிறிஸ்து தாமே இதற்கு மூலைக்கல்லாக இருக்கிற வீடு, அதுக்கு மூலைக்கல் இயேசு. இதில் நம்ம இணைந்திருக்கிறோம், அவருடைய வீடாக இணைந்திருக்கிறோம். என்ன பாக்கியம், என்ன சிலாக்கியம்.
எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் ரெண்டு பேதுரு ஒன்று மூன்று அழகாக சொல்லுகிறது, தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தெய்வ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளியது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவ பக்திக்கு வேண்டிய எல்லாவற்றையும் ஆண்டவர் நமக்கு கொடுப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிறார்.
விடுதலை தரப்போகிறதுக்காக நன்றி சுவாமி. குடும்ப வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் வெற்றியை காணப்போகிறதுக்காக நன்றி சுவாமி. ஒரு வேலையை தந்து அவர்களுடைய வாழ்க்கையில ஜெயத்தை சந்திக்கிறதுக்கு அவர்களுக்கு செய்ய போகிறதுக்காக நன்றி சுவாமி. அவர்களுடைய பிசினஸ் எல்லாவற்றையும் செழிக்க செய்ய போகிறதுக்காக நன்றி சுவாமி. எல்லாவற்றையும் லாபத்தை பார்க்க அவர்களுக்கு கிருபை தாரும் சுவாமி. என்ன தொட்டாலும் அதை ஜெயமாக மாற்றும் சுவாமி. அவர்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் ஜெயமாக மாறட்டும். அவர்கள் கண்களால பார்க்க கிருபை தாரும் அப்பா. ஒவ்வொரு
நம்முடைய Evangeline Dhinakaran என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஊழியங்கள் இன்னைக்கு சிறப்பாக இருக்கிறது. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நம்முடைய Stella dhinakaran அவர்கள் கொடுத்த அந்த ஒரு வழி தான். அன்பு பிரியமானவர்களே, Jesus calls ஃபேமிலிஸ் அப்படி பார்த்தீங்கன்னா நம்முடைய Stella dhinakaran அம்மா அவர்கள் அந்த நாட்களிலே அப்படின்னா பஸ்ஸு கூட வசதி இல்லை, அன்னைக்கு ஒரு நிலவரமான ஒரு சம்பாத்தியம் இல்லை, அவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில் நம்முடைய ஸ்டெல்லா தினகரனும் நம்முடைய ஜி டிஜிஎஸ் தினகரன் ஐயாவும் என்ன செஞ்சாங்க, ஊழியங்களை செய்துட்டு இருந்தாங்க. இப்படி இந்த ஊழியங்களை செய்கிற போது அந்த வீட்டிற்கு வந்ததான மருமகள் நம்முடைய இவாஞ்சலின். இவங்களும் வந்த சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் திருமணம் செய்து விட்டார்கள். திருமணம் செய்த பின்பு ஒன்று பின்னாக ஒன்றாக குடும்பங்களில் ஒரு நபர்கள் தவறி போகிறது அப்படின்னா மரித்து போகிறதா பார்க்குறோம். இந்த நேரத்தில் நம்முடைய டி ஜிஜிஎஸ் தினகரன் ஐயா அவர்கள் அவர்களை அணைத்து இனி இந்த ஊழியத்தை நீங்கள் தான் செய்யணும்னு சொல்லி பாலுதினகரன் கரத்திலையும் நம்முடைய இவாஞ்சலின் கரத்திலையும் இந்த ஊழியத்தை கொடுக்குறாங்க.
இந்த கொடுக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னா நல்லபடியாக போகுது. அதே போல தான் நம்முடைய இந்த Evangeline Dhinakaran, அடுத்து வந்து Stella dhinakaran ரெண்டு பேரும் சேர்ந்து ஊழியங்களை சிறப்பிச்சு கொண்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறமாக நம்முடைய இந்த ஊழியத்தினுடைய கிளையாக சுவிட்டி என்கிறதான பிள்ளை இருக்க, அவங்க யாருன்னு கேட்டால் பாலதினருடைய மகள். அவங்க என்ன பண்ணாங்கன்னா நம்முடைய பாட்டி பேரை வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அப்போ அது ஒன் பை ஒன்னாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்முடைய ஜீசஸ் கால்ஸில் ஊழியங்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. இப்போ யார் வராங்கன்னா அடுத்தது நம்முடைய ஷாம் தினகரன் அவரோட மகள் வந்து வரப்போகிறாங்க. இப்படி வந்து Jesus calls ஃபேமிலிஸ் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக ஓடிட்டுருக்கு. அன்பு நெஞ்சங்களே, சொந்தங்களே, ஆண்டவராகிய தேவனுடைய கரத்தில் உங்களுடைய அந்த சூழ்நிலையை சொல்லுகிறேன். இன்னைக்கு ஆண்டவர் ஒரு மனுஷனை அழைத்தால் அவர்களை நிறைய கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அதை தான் நம்முடைய இவாஞ்சலின் சொல்கிறாங்க. ஆண்டுடைய கரத்தினால, ஆண்டுடைய பலத்தினால இன்னைக்கு நிறைய காரியங்களை கர்த்தர் செய்கிறான்னு சொல்லி. அதே போல தான் நாளில் கூட இந்த நேரத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவானவர் உங்களை அதிக அதிகமாக நேசிக்கிறார் என்பதை சொல்கிறேன். இப்போது ஒரு மனுஷனுடைய தான தர்மங்களும் ஒரு மனுஷனுடைய ஜெபங்களும் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால், கொர்நேலியு வீட்டில் எப்படி தேவதூதன் இறங்கி வந்தாரோ அதே போல உங்கள் ஜெப அறைக்குள்ளாக தேவதூதன் இறங்கி வர முடியும். அதை தான் நம்முடைய இவாஞ்சலின் சகோதரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து இந்த ஊழியர் நான் ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிற போது தேவதூதன் வந்து உனக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க அப்படின்னு. இது ஒருவேளை மாமிசத்துக்குரியதில் நீங்கள் தவறாக எடுத்துக்கொள்ளலாம். இருந்தாலும் மனிதனுடைய தேவைகளை அறிந்தவராக, மனிதனுடைய செயல்பாடுகளை புரிந்தவராக இருக்கிறதான் கர்த்தர். ஒரு மனுஷனுடைய நடைகள் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் போதும், ஆண்டவர் அவனுக்கு அனைத்து காரியங்களையும் வாய்க்க செய்வார். அவனுக்கு எல்லாவற்றையுமே ஆண்டவர் என்ன செய்வார், அவர் தருவார் என்பது அது சாத்தியமாக இருக்கிறது. அன்பு பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால இன்னைக்கு ஒரு வாழ்த்துக்கிறேன். அந்த வாழ்த்துல வந்து பார்த்தீங்கன்னா அது உண்மையாகவே அது நிஜமாகவே இருக்கிறது என்பதை சொல்கிறேன். இன்றைக்கி இந்த இவாஞ்சலின் ஊழியங்கள் இப்படியா போய் கொண்டிருக்கிறதே, இதுக்கு என்ன காரணம் அப்படி பார்த்தீங்கன்னா முதல்ல சொல்கிறேன், ஜெபந்தான். ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இன்னைக்கு Jesus calls வந்து ஒரு ஆண்களினால, ஆண்களோட ஊழியத்தினால முன் செல்லவில்லை. ஸ்டெல்லா அம்மா, அடுத்து இவாஞ்சலின், அடுத்து Stella ramola, அடுத்தது சாமுடைய மகள் என்று சொல்லி இவர்கள் மூலியமாக தான் இன்னைக்கு Jesus calls ஊழியம் பரவி கொண்டிருக்கிறது. பேஸ் மட்டம் ஸ்ட்ராங்காக இருக்கிறது இல்லையா? ஒரு குடும்பத்தை நடத்துகிறவர் கர்த்தர், குடும்பத்துக்கு தலைவர் கர்த்தர். அவர் சொல்கிற வண்ணமாக இன்னைக்கு நிறைய காரியங்களை கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறார்.
அன்பு சகோதரா சகோதரி, இந்த வீடியோ பார்க்குறதான உங்களுக்கு நான் சொல்கிறது என்னன்னு கேட்டால், அவர்கள்தான் அவர்களை தான் கர்த்தர் ஆசீர்வதிப்பாரா, அவர்களை தான் ஆண்டு உயர்த்துவாரா, அப்போ எங்களுடைய நிலைமைன்னு சொல்லி கேட்கலாம். எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, ஐயா இது ஜெபம் பண்ணுங்க அப்படின்றாங்க. ரெண்டாவது அடிஷ்னலாக சொல்கிறாங்க, எங்களுக்கு பண தேவை இருக்குது, கொஞ்சம் பணம் அனுப்புங்க. இந்த வீடியோ பார்க்குறதான யாராக இருந்தாலும் சரி, இந்த ஜாமக்காரன் ஜெபம் என்கிறதான அந்த சேனல் முக்கியத்துவம் கொடுப்பது பணம் அனுப்புறதுக்காக அல்ல, பணம் கொடுக்கறதுக்காக அல்ல. இது வந்து ஜெபிக்கிறதுக்கு குறித்தான ஒரு சேனல். தயவு செய்து இந்த சேனலுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணும் போதெல்லாம் பண தேவையை குறித்து யாரும் பேசாதீங்க. ஜெபம் பண்ணுங்க, நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். உங்களுக்காக பாரப்பட்டு உங்களுக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் கணவ கணவனார் கணவனாருக்காக, உங்களுடைய குடும்பத்திற்காக, குடும்பத்திற்கு அனைவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆனால் பணம் உதவி பண்ணக்கூடிய அளவுக்கு நம்முடைய ஊழியங்கள் ஒன்றும் வளரவில்லை. கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தா நான் உங்களுக்கு தரேன் இல்லையா? அதனால் அதனால் என்ன சொல்கிறேன்னா, ஜாமக்காரன் இந்த யூடியூப் சேனலை தொடர்பு கொள்கிறவர்கள் தயவு செய்து தயவு செய்து ஜெபத்திற்காக மட்டும் என்ன செய்யுங்க, நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் இல்லையா? இன்னொரு விஷயத்தை நான் சொல்ல போகிறேன், ஒரு அதிர்ச்சியாக இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் என்கிட்ட ஃபோனை போட்டு எனக்கு ஒரு ஐயாயிரம் கொடுங்க, பத்தாயிரம் கொடுன்னு சொல்லி கேட்குறாங்க இல்லையா? பிரியமானவர்களே, அது மனுஷனிடத்தில் கேட்காம தேவனிடத்தில் கேட்க முடியாத அன்போடு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இன்னைக்கு கர்த்தருடைய நாமம் அது மகிமுள்ளதாக இருக்கிறது. கர்த்தர் சொல்றாரு, கேளுங்கள் அப்போது தரப்படும். அப்ப மனுஷன் யாரும் கேட்காதீங்க, கர்த்தர்கிட்ட கேளுங்க, ஆண்டவர்கிட்ட கேளுங்க. கேட்கிற போது ஆண்டவர் உங்களுக்கு பல ஆயிரம் கோடிகளை கூட தருவார் ஒரு நிமிடத்தில். ஆண்டவர் நமக்கு ஒரு பாத்திரவான் வைத்திருப்பாரானால் அந்த பாத்திரவானை கொடுப்பது கர்த்தர். நம்ம வீட்டுக்கு அழைத்து கொண்டு வருவது கர்த்தர். நம்முடைய தேவைகளை சந்திக்க வைப்பது கர்த்தர். அதை முதல்ல புரிந்து கொள்ளணும். அதே போலதான் நம்முடைய Jesus calls ஊழியங்களும் சரி, மற்ற நேரங்களிலும் தேவனுடைய நாம் மகிமைப்படுத்த சொல்றேன், ஆண்டவர் கிரியை செய்கிறவராயிருக்கிறார். அவரை யாரெல்லாம் வேண்டிக் கொள்கிறார்களோ ஒருவரையும் தேவனாய் கர்த்தர் வெறுமையாக விடுகிறதில்லை, அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் என்பதை பதிவு இடுகிறேன். அன்பு நெஞ்சங்களே, சொந்தங்களே, ஆண்டுடைய கர்த்தருக்குள்ள இருக்கிறதான அன்பு சகோதரா சகோதரி, மனுஷனிடத்தில் தயவாய் நீங்கள் எதை கேட்க வேண்டாம். ஜெபித்துக் கொள்ளலாம், ஒருவருக்கு ஒருவர் ஜெபி ஜெபித்துக் கொள்ளலாம். ஒரு ஒரு பாரத்தை ஒருவர் சுமந்து அதுக்காக நாம் ஜெபித்து ஆண்டு சமூகத்தில் முறையிடலாம். ஃபோன் எடுத்தோன்னாலோ, ஐயா ஸ்தோத்திரம் ஐயா, பணம் தேவை இருக்குன்னா நான் எங்கே போகிறது? உங்களுக்காக ஜாமக்காரன் யூடியூப் சேனலில் அதிகமாக எங்களால் ஜெபிக்க தான் முடியும், கொடுக்க ஒன்றுமில்லை. ஏனென்றால் நாங்கள் சிறு வேலைகளுக்கு போய் தான் இந்த ஊழியத்தை மற்ற காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். இதற்கு நீங்கள் உதவ வேண்டும் என்றால் உங்களுடைய GPay number, Google Pay number எல்லாம் இருக்குது பாருங்க. ஆனால் வேத வசனத்தின் பிரகாரம் இந்த வீடியோ ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பதாக. ஜெபிக்கலாம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளுக்காக ஆண்டவரே நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர் வறுமைகள் தரித்திரங்கள் நீங்கி சுகபலன் ஜீவனை தாரும். அன்று கொர்நேலியு ஜெபி ஜெபத்தினாலும் தான தர்மங்கள் செய்கிற போது அந்த அறைக்குள்ளாக ஒரு தேவதூதனை கொடுத்தீரே, அதே போல் அந்த அறைக்குள்ளாக ஒரு தேவதூதனை கொண்டு வாரும். எத்தனை பேர் இந்த வீடியோக்களை பார்க்கிறார்களோ அத்தனை பேருடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். அத்தனை பேருக்கு ஒரு மன ஆறுதலை கொடும். குடும்பத்தில் கட்டப்பட்டதான குடும்பத்தில் இருக்கிறதான எல்லா தரித்திரங்கள் நீங்கி அவர்களும் கொடுக்கும்படியாக உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அன்பு சகோதரா சகோதரி, நம்ம ஜெபம் பண்ணியிருக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அதற்கு முன்பாக நான் சொல்லுகிற ஒரே ஒரு காரியம் கேட்டால், உங்களை தேவனாய் கர்த்தர் எதற்காக அழைத்தாரோ அந்த காரியத்திற்காக முக்கிய முக்கியமாய் சொல்றேன், அந்த காரியத்திற்காக நிலைங்க. மனுஷனை நம்பாத, மனுஷனிடத்தில் கேட்காத, கர்த்தரிடத்தில் கேளுங்க. கர்த்தர் உங்களை அதிச அதிசயமாக என்ன செய்வார்? நடத்துவார். இந்த வீடியோ பார்க்கறதான இவாஞ்சலின் ஃபேமிலி அண்ட் பாரதன் ஐயா ஃபேமிலிக்காக நான் ஸ்தோத்திரிக்கிறேன். ஐயா, உங்களோட ஊழியங்கள் சிறப்பாக இருக்கிறது. நாங்கள் இந்த கிராமத்திலிருந்து தான் பதிவிடுகிறோம். எங்களுக்காக ஜெபம் பண்ணி கொள்ளுங்கள். நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். விசேஷமாக நிறைய முறை உங்களுடைய நான் டவருக்கு வந்திருக்கேன். அந்த நம்முடைய சீசா தொண்டு நிறுவனத்துக்கு வந்திருக்கிறேன். எனக்கு ஒரு துணியும் கொடுக்கல, ஒரு பொருளும் கொடுக்கல. ஏன்னா அஞ்சு முறை சும்மா அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஒருவேளை இந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்கன்னா இதை பாரதின் ஐயா கிட்ட சொல்லுங்கள். ஏன்னா நம்ம ஊழியம் செய்கிறதெல்லாம் கிராமப்புற ஊழியம். கிராமப்புற ஊழியத்திற்கு நாங்கள் நம்பி உங்களுடைய ஃபோன் காலை நம்பி நாங்கள் வந்திருக்கிறோம். ஒரு அஞ்சு முறை எங்களை அதை வேணாம் வேணாம்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் உங்களுடைய ஊழியங்கள் சிறக்க நாங்கள் கர்த்தரை வாழ்த்துகிறோம். ஏனென்றால் நான் உங்களை மனுஷனை நம்பி வந்தனால தான். நான் கர்த்தரை நம்பி வந்திருந்தால் எனக்கு தேவனாய் கர்த்தர் உன்னை அதிகமாக கொடுத்திருப்பார். உன்னை வருகிற நாட்களில் அநேக சாட்சிகளை பகிர்ந்து கொள்கிறேன். இப்படி உங்கள் அன்பு ஜாமக்காரன். Praise the Lord.